ஒற்றை கால் இல்லாத தனது மகனுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்கள். தனது மகன் வளர வளர அளவு மாறுவதால் செயற்கை கால் வாங்குவதிலும் பிரச்சனை இருக்கிறது. சிறு பிள்ளையிலிருந்து தூக்கி கொண்டு சென்று விட்டேன். தற்போது வளர்ந்து விட்ட அந்த மகனுக்கு உதவி கோரி கண் கலங்கி நிற்கும் தாய்.
ஏதோ உங்களால் முடிஞ்சது. வருஷத்துக்கு நாங்கள் ஒரு வாட்டி கால் மாற்றி இருக்கிறோம். ஏதோ நீங்களாக பார்த்து ஏதோ இப்போ உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
Behindwoods செய்தி எதிரொலி. தாயின் கண்ணீருக்கு தேடிச் சென்ற உதவி.
நான் அன்றைக்கி பேட்டி கொடுத்துருந்தேன். பிகின் நியூஸில் வந்து என் பையனுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி நான் நியூஸ் கொடுத்துருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதில் வந்து ஜோதி அறக்கட்டளை மூலியமாக எங்களுக்கு 50,000 உதவித்தொகையும், படிப்பு செலவுக்கு 50,000 உதவித்தொகையும், எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் 5 பேர், அதில் 5 பேர்த்துக்கு உள்ள துணிமணிங்க, அரிசி, மளிகை ஜாமானுங்க, இந்த 1,00,000 ரூபா மதிப்புள்ள பொருள்களை வந்து வழங்கினதுக்கு பிகின் நியூஸ்க்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் ரொம்ப நன்றி சார்.
கால் இழந்த மாணவரை தேடிச் சென்ற தனியார் உதவி செய்யும் அமைப்பிற்கு குவிந்து வரும் நன்றிகள்.
என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர். சில நாட்களுக்கு முன்பு Behindwoods சேனலில் ஒரு செய்தி வெளியானது. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் பகுதியை சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவனின் தாய் ஒருவர் தனது மகனின் கல்விக்கு உதவி செய்யுமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இன்று ஜோதி அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 1.5 லட்சத்துக்கு இன்று அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் அந்த மாணவன் கல்விக்காக முதல் கட்டமாக ரூபாய் 50,000 ரூபாய் ரொக்கமாக இன்று வழங்கப்பட்டது. மேலும் 1 லட்சம் ரூபாய் அளவிற்கு அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் புத்தாடைகள் ஆகியவை இன்று அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யும் வகையில் இன்று வழங்கப்பட்டன. இந்த செய்தியை வெளிக்கொணர்ந்த Behindwoods சேனலுக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பில் நன்றி.
தஞ்சை மாவட்டம் கண்டியூர் காளியம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் சசிகுமார் சத்யா தம்பதியரின் மூத்த மகன் சபீர்குமார். அவருக்கு மேலும் 2 சகோதரிகள் உள்ளனர். சிறு வயதில் விளையாடி கொண்டிருந்த போது தனது காலை முழுமையாக இழந்து விட்டார் சபீர்குமார். தனது மகன் முடங்கி கிடப்பதை கண்டு தாய் சத்யா கண்ணீர் வடித்தார். உடல்நலம் பாதிப்புடன் கூலி வேலைக்கு செல்லும் கணவன், அன்றாட வாழ்க்கையை நகர்த்தவே சிரமப்படும் குடும்பம். இருந்தாலும் படிப்பில் ஆர்வமாக இருந்த தனது மகனை மிகுந்த சிரமத்திற்கிடையே தூக்கி கொண்டு பள்ளிக்கு சென்று வந்தார் அந்த தாய். மேலும் தனது மகன் வளர்ந்து விட்டதால் அவனுக்கு செயற்கை கால் வேண்டும், எதிர்காலத்தில் அவன் படிப்பிற்கு யாராவது உதவி செய்யுங்கள் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவரை தேடிச் சென்றது தஞ்சையில் உள்ள தனியார் அறக்கட்டளை அமைப்பு. மாணவனின் கல்வி செலவுக்காக 50,000 ரூபாய் ரொக்க பணமும், மேலும் புத்தாடைகள், ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி மளிகை பொருட்களை அவர்கள் வழங்கி மேலும் அந்த மாணவரின் எதிர்கால படிப்பிற்கு துணை நிற்போம் என்று உறுதி கூறி சென்றிருக்கிறார்கள்.